போது அந்த ஒரு புக்கு நேத்திக்கு திருவிழா விழால கொடுத்தாங்க.
ம்.
அதுல என்ன சொல்ல, நீ நிமிந்து உக்காரு, கண்ணை மூடு, இது பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லுவேன். ஓஹோ இதுதான் தியானம் பழுது அப்படின்னு நினைச்சுக்கின்னு நிமிந்து உக்காந்தின்னு கண்ணை மூடிக்கின்னு கம்முன்னு இந்த ஃபர்ஸ்ட் 5 நிமிஷம் உக்காருவேன்.
ம்.
அப்புறம் 10 நிமிஷம் ஆச்சு, அப்புறம் 1/4 மணி நேரம் ஆச்சு, அப்புறம் 20 நிமிஷம், அப்புறம் half an hour, 1 hour, இது மாதிரி மணிக்கணக்குல தியானம் பண்ண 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 நம்ம ஆன்மா திருப்பி போடுது பாரு.
ம். ம்.
அந்த நிகழ்ச்சி வரல நான் ஒவ்வொன்றும் உடம்ப எப்படி ஆராய்ச்சி பண்ணி வச்சுக்கிறேன்னு தெரியுமா?
ம்.
யாருக்கும் யாரும் நம்ப மாட்டேங்குதுங்க முதல்ல மெயினா.
ம்.
அன்னைக்கு இதோ சூர்யா கேக்குறான், என்னது நீங்க சாப்பிட மாட்டேன்றீங்க, ஆனா நீங்க சாப்பிட்டா உங்களுக்கு இவ்வளவு வயசு மாதிரி தெரியலையே, சாப்பிடாம இருந்தா கூட எப்படி இருக்கிறீங்க சின்ன வயசு மாதிரி அப்படின்றான்.
ம். ம். ம்.
அந்த இதே வந்து உணர்த்துற தருவாய நான் உனக்கு ஒரு கோடிட்டு காமிக்கிறேன், இதுக்கு இது, இதுக்கு இதுன்ட்டு. அதனால நீ ஜாகிரதையா இருந்துக்கோ, காற்றுள்ள போதே தூத்திக்கோ. காற்று வீசும் போதே நீ தூத்துனீன்னா அது தனியா பிரிச்சு சத்த தனியா பொருள் தனியா உனக்கு ஏத்துக்கலாம். அதுக்காக சொல்றேன்.
ம்.
ஏன்னா தனியாலாம் உனக்கு ஒரு ஆள் வந்து உனக்கு பாடம் சொல்லுவாங்களா? யாரும் தன்னோட இது என்னது என்னமோ சொல்ல, நான் என்ற அந்த கர்வத்தையும் அகங்காரத்தையும் விட்டு தர மாட்டாங்கம்மா. நான் செஞ்சேன், நான் பண்ணேன், நான் போனேன், நான் வந்தேன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லை. தன்னை நான் வந்து அப்படி கிடையாது. எல்லாத்தையுமே மற்றவங்களுக்காக நான் தியாகம் பண்றது. நான் எதை கொண்டு வந்தேன், எதை கொண்டு போக போறேன், ஒன்றும் கிடையாது. ஏதோ சூன்யமான பிளேஸ்ல இருந்து வந்தேன், சூன்யமான பிளேஸ்க்கு போக போறேன். எல்லாத்தையும் கடந்த அப்பாற்பட்ட நிலைக்கு போக போறேன். அந்த சூன்யமான பிளேஸ்ல நான் போய் சேரும்போது அந்த பரம்பு ஆத்மா சக்தி அப்பா என்ன அண்ட நிலை, அக்னி, நட்சத்திரம், சூரியன், சந்திரன், இந்த மாதிரி ஒரு ஒளி நயங்களை பார்க்கணும். நம்ம அண்டத்துல எடுக்கிறத அத்தனையும் நீ பிண்டத்துல பார்க்கணும். பிண்டத்துல பார்க்கும்போது தான் அனுபவத்துல தெரியும் போதுதான் நம்ம பேச வரும், அந்த விளக்கி சொல்ல வரும். பிண்டத்துல இருந்து பார்க்காமயே நீ அண்டத்திலேயே பார்த்துக்கின்னு அதை வச்சே நீ எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. நீ உன்னுள்ளுக்குள்ளே உணர்ந்து நீயே செயல்பட்டு அதுவா ஆகிடணும். அதுதான் தத்துவமசின்னு பேச சொன்னாங்க. அதாவது தத்துன்னா அது, தும்முன்னா நீ, நீயே அதுவா ஆனா அப்படின்றாங்க. அதெல்லாம் பெரிய சப்ஜெக்ட், கொஞ்சம் நஞ்ச சப்ஜெக்ட் கிடையாது. அதெல்லாம் சாதாரண மனுஷனுக்கு சொன்னா புரியுமா?
ஒன்னும் புரியாது. தான் தானா உணர்ந்து செயல் வடிவில் செயலாகி அந்த நிலையில அடையும் போது தான் அதை உணர்வோம் தருவாயில தான் அவனுக்கு அந்த ஞானம் சித்திக்கும். சும்மா எல்லாத்துக்குமே சித்திக்காது. ஆனா கர்ம வினையும் தாண்டி தான் அந்த நிலையை அடைய முடியும். கர்ம வினைய இல்லாமையே அடைஞ்சான்னா அவன் வந்து பேரறிவாளி ஞானின்னு சொல்லிட முடியாது. அவனுக்குள்ளே இருக்கிற அந்த ஆத்மா தரிசனம் எப்ப கிடைச்சிச்சுன்னா அவன் பேச மாட்டான். அததான் அம்சானந்த சாமி ஹ ஹ ஹ எந்த பிரம்மாண்டம் சொன்னாரு. அந்த ஒரு வார்த்தையோட சிரிச்சவர் சிரிச்சவர் தான், ஒன்னும் திரும்பி வரல. அதை விண்டவர் கண்டிலர், கண்டவர் விண்டிலர், திரும்பி வரமாட்டாங்க இந்த பூலோகத்துக்கு. அது அங்க பார்த்தது பார்த்தது தான். அது அதுவா ஆயிட்டவன்னா அதுலயே ஐக்கியமாயிடுவாங்க, திரும்பி வர முடியாது. அந்த ஸ்டேஜ் வரும். அது வந்து எப்போ இப்போ பின்னை எப்போ சட்டு நேரமோ இரவுதான் படு நேரமோ அப்பிலோ காட்டிலோ ஆறாத புண்ணிலோ செப்பெரிய ஏட்டிலோ எழுதி வச்சு அவர் சொன்னாரு, ఈ డేట్ ఇంపార్టెంట్ నువ్వు డ్రా చేస్తామాన్నారు. அதை செப்பரிய ஏட்டிலோ எழுதி வச்சு அந்த நேரம் வருமோ, அந்த நேரம் சொன்ன நாள் தானே நம்ம அங்க போனோம். இல்லைன்னா என்ன யாருன்னா இவங்களாமா போன் பண்ணி சொல்லிடுவாங்க என்ன நமக்கு.
ம்.
நான் போன் பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டேன்.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் அது. அந்த அவருக்கு தான் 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 பேசுறாரு. ஆன்மா அந்த அந்த மூச்சு காற்று உடம்பு உயிர் அடங்கும் போது கூட அந்த டான் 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 பேசுறாரு. எப்படி பேசுறாரு தெரியுமா அவரு? அந்த மாதிரி அங்க இருந்த ஆலயத்துல ஒரு ஆள் கேட்டாரு, என்ன நான் சாமி சாமின்னு அவங்க கிட்டயே சேவை செஞ்சுன்னு இருக்கிறீங்களே, நான் கொடுத்தா ஓங்கார சாமி கிட்டயே இருந்தேன், எனக்கெல்லாம் அதெல்லாம் கிடைக்கலையே அப்படின்னு நான் சொன்னேன். உங்க கர்மா கிடைக்காது, பலத்த கர்மாவா இருந்தா எப்படி கிடைக்கும், அதெல்லாம் தாண்டி வரணும், அப்பதான் கிடைக்கும். நீங்க அங்கேயே உக்காந்திங்கன்னு குண்டு சட்டிலேயே குதிரை ஓட்டுங்க அப்படின்னு.
ம்.
அது மாதிரி கிடைக்காததெல்லாம் கடைசியில அவங்க எந்த நிலையில அவங்க இப்படி பேசின அப்போ அதுக்கும் நாம் தான் போய் அங்க நின்னுந்தேன்
ம்.
ஆன்மா பிரியும் போது.
ம்.
ஆனா எல்லாத்தையும் எனக்கு ஒரு ரூட்டு காமிச்சிட்டு வந்துட்டாரு ஓங்கார சாமி. இட்டுன்னு போய் எல்லா உலகமே இப்படி இருக்குது, மாயைன்னா என்ன, வாழ்க்கைன்னா என்ன, இந்த ஐஸ்வர்யம்னா என்ன, பணம் காசுன்னா என்ன, பொன் பொருள்னா என்ன, ஆனந்தம்னா என்ன, சிற்றின்பம்னா என்ன அப்படின்னு ரூட்டை பார்த்துட்டு வந்துதான் இங்க சன்னியாசியா உக்காந்துன்னு கிடக்குறேன். சன்னியாசம் தான் வாங்கலை, ஆனா என்ன மனத்துறவுல சன்னியாசி தான்.
அவரே என்னைக்கு எனக்கு காவி துண்டு கொடுத்தாரோ, சாமி துண்டை எனக்கு ஒன்று கொடுத்தாரு, அந்த இவருக்கு ஒன்று கொடுத்தாரு, கருணாசாமிக்கு. அப்பயே நான் சன்னியாசம் வாங்கினது அர்த்தம்தான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம மனத்துறவு என்னைக்கு வந்துச்சோ நீ அப்பதான் சன்னியாசம். சன்னியாசம் அதாவது வானப்பிரஸ்தன், சன்னியாசன், கிரகஸ்தன், வரித்தன், 4. அந்த 4 நிலையும் தாண்டி இந்த நிலைய சன்னியாச நிலையை அடையிறவன் சன்னியாசி. நம்ம கிரகஸ்தனா அடையணும்னு அங்க எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனா எல்லார விட கிரகஸ்தனுக்கு தான் ரொம்ப பவராம். ஏன்னா அவன் இன்பம் துன்பம் கோபதாபம் எல்லா ரூட்டையும் பார்த்துட்டு வந்து சகிப்புத்தன்மையோட குடும்பம் நடத்தி வரவங்களையும் அரவணைச்சி போறவங்களையும் அரவணைச்சி எல்லா விதத்துலேயும் சேவை செய்யறான் பாரு, நல்லது கெட்டது எல்லாத்தையும். அவன்தான் கிரகஸ்தனே உயர்ந்தவன் அப்படின்றாங்க. வரிட்டன் ஒரு மூலையில இருப்பான், சன்னியாசி ஒரு மூலையில இருப்பான், வானப்பிரஸ்தன் ஒரு மூலையில இருப்பான். அவங்கெல்லாம் அந்தந்த சன்னியாசிக்கு எதுவுமே அவன் கூடயே யாரையும் சேர்த்துக்க மாட்டான். ஆனா சன்னியாசி வாங்கின உடனே எங்க சாமியே என்ன சொன்னார் தெரியுமா? அம்சானந்த சாமி கருணாசாமிய வாங்கும்போது, இந்தாடா சன்னியாசம் கொடுத்துட்டேன் வாங்கிக்கடான்னு. அப்போ அப்புறம் சொல்லிட்டு, கருணா இனிமே நீ யார் என்ன சொன்னாலும் எதுவும் பொருட்படுத்தக்கூடாது, இந்த காதுல வாங்கி அந்த கால். இவருக்கு கோபம் பயங்கரமா வந்துடும், எதிர்த்து சண்டை போடுவாரு. யாரு? கருணாசாமி எதிர்த்து கண்ணா முன்னான்னு பேசுவாரு. அப்புறம் அது மாதிரி எதிர்த்து சண்டை போடக்கூடாது, நீ இப்படி இருக்கணும், சாந்தமா இருக்கணும், யார் என்ன சொன்னாலும் ஆலயத்தை விட்டுட்டு போகக்கூடாதுப்பா, நீ இங்கேயே இருக்கணும்பா அப்படின்னாரு. ஆனா சில சூழ்நிலை காரணமாக அவர் வெளியேறிட்டார். ஆலயத்திலேயே இருக்க வேண்டியவர் நம்ம ஞானோதய ஆலயத்துல இல்லாம அங்கிருந்து வெளியே வந்துட்டாரு. யாக கண் அங்க இருந்து சீக்கிரமா போய் பாடி கண்ட்ரோல் பண்ண முடியல. அங்க அந்த பாடி வந்து சீக்கிரமா இதுவாகி போய் சேர்ந்துட்டாரு. நம்ம என்ன பண்ண முடியும்? யார் யாருக்கு என்னவோ பிராப்தம் அதுதான் நடக்கும். ஓங்காரசாமி 41 வயசு தான். நான் 46 வருஷம்தான் இருந்தார். பிறந்தது 21.
1967ல சமாதி அடைஞ்சிட்டாரு. அப்ப 46 வருஷம். 46 வருஷத்துல அவரு சின்ன வயசுல உள்ள படம்லாம் அந்த 21 வயசு, 25 வயசு, 30 வயசுக்குள்ள படம்லாம் சின்ன வாலிப வயசா இருக்கும். அப்புறமா வந்து வயசான தோற்றம் வந்துச்சு. காரணம் என்னன்னு கேட்டா அவருக்கு பராமரிப்பு சரியில்லை. அவருக்கு ஆகாரம் யாரும் கொடுக்காம, சரியா இது பண்ணாம, அப்படி மெயின்டைன் பண்ணாம அப்படியே வயசான தோற்றம் மாதிரி வந்துச்சு. அப்புறம் அவரு 46 வயசுல சமாதி அடைஞ்சிட்டாரு. ஆனா அவர் இன்னும் 76 வயசு மாதிரி இல்லை, அவரு பார்த்தா வயசானவர் மாதிரி அந்த மாதிரி.
ம். இல்லக்கா தியானத்துல முதிர்ச்சி நிலை வந்துட்டாரு அவரு.
அந்த ஞானம் முதிர்ச்சி ஆகி அந்த நிலையில எதுவுமே தீண்டாது அவருக்கு. இது சாப்பிடணும், இது சாப்பிடக்கூடாதுன்னு. அதே பாலயோகி 10 வயசுல உக்காந்தவரு ஒண்ணுமே சாப்பிடல, யோகத்திலேயே இருந்தாரு. அவருக்கு வந்து யோக நிலை பாலயோகி.
ம்.
யோகா அந்த பத்மாசனம் போட்டு இந்த யோகத்தை மூச்சு காற்றே இழுத்து இழுத்து விட்டு யோக நிலையில இருக்கும்போது அவர் வந்து 41 வயசுல சமாதி அடைஞ்சாரு பாலயோகி. 41 வயசுலயே சமாதி.
ம்.
என்ன மாதிரி கலர் தெரியுமா? பொன் நிறமா பல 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 பலன்னு இருக்கும். பொண்ணு தங்கம் மினுக்கிற மாதிரி அவர் உடம்பு அவ்வளோ இருக்கு. நானே இது பொம்மையா சிலையா இது உண்மையான வடிவமா அப்படின்னு சொல்லி கிட்ட போய் உத்து பார்த்தேன். சாமி எனக்கு எதுவுமே தெரியல சாமி, நீங்க தான் எனக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கிட்ட போய் நின்று உத்து பார்த்தா, சின்ன வயசு அப்போ நானும் அப்போ பாக்குறேன், கையை ஆட்டி காமிக்கிறாரு, மூச்சு போறது வர்றது அப்படி இழுத்து இழுத்து விட்டு காமிச்சாரு தெரியுமா?
ஆ.
காலு கையெல்லாம் ஆட்டி ஆட்டி காமிச்சாரு, உயிரா இருக்கிறேன் அப்படின்னு எனக்கு உணர்த்துறாரு.
ம்.
அப்படியே கண்ணை மூடி அப்படியே லயமாயி நானே அங்கேயே நின்னுட்டேன் 3 மணி நேரம்.
ம்.
அப்படியே புடிச்சி உக்கார வச்சாங்க என்னை. அங்கேயே தியானம் பண்ணின்னு இருந்தேன். அவ்வளோ ஸ்டேஜ். அப்பெல்லாம் என்ன மாதிரி ஸ்டேஜ் தெரியுமா? பிரம்மச்சரியம் அப்படியே ஏக்தம் கேட்ட, அதாவது ஒரு கேட்ட மாத்திரத்திலேயே சக்சஸ், கேட்ட மாத்திரத்திலேயே சக்சஸ் எல்லாம் தாண்டி வந்து கர்மகாண்டத்தையும் அனுபவிச்சுட்டு இப்போ சன்னியாச நிலையில உட்காந்துன்னு இருக்கிறேன்.
நீங்க ஒரு யோகிக்கு கல் எடுத்து குடுத்தேன் சமாதிக்குன்னு சொன்னீங்களே, டிராபிக் ஜாம், அவரு யாரு?
அதுக்கும் கல் எடுத்து கொடுத்தது இவரு பரஞ்சோதி பாபா.
ம். ம். அவர பத்தி சொல்லுங்க.
பரஞ்சோதி பாபா வந்து இதுல இருக்காரு, இந்த பால்நல்லூர்ல.
ம்.
ஆனா அவர் வந்து இதுல வடபழனியில 30 வருஷம் ஒத்த கால்லயே தவம் பண்ணாரு.
ம்.
அப்ப அவரு கால்ல எத்தனை கொசு கடிச்சு, நம்ம கொஞ்சம் கொசு கடிச்சாவே நம்ம அப்படி இப்படின்னு தட்டி விடுறோமே, அவர் எதுவும் அதெல்லாம் பொருட்படுத்தாம அப்படியே ஒத்த கால்ல அப்படியே தவம் பண்ணி கண் மூடி தவம் பண்ணுவாரு.
ம்.
அவ்வளோ இது கட்சியில அவருக்குன்னு ஒரு ரூம் அந்த 2 கடைங்க தள்ளி இருக்கு அவங்க இது. ஒரு வாட்டிக்கு நான் வடபழனி போனா அந்த ஆலயத்துக்கு இட்டுன்னு போறேன் பாரு, அந்த இடத்துக்கு அவர் உக்காந்து தியானம் பண்ண இடங்க.
ம். ம்.
அந்த இடத்துக்கு போய் அங்க உக்காந்து அங்க பண்ணிட்டு தான் அங்கிருந்து தான் சமாதி ஆனாரு அவரு. அப்பதான் சமாதிக்கு 6 அன்னைக்கு தான் நாங்க போனோம். அதுக்கு முன்னாடி 2 நாள் சமாதி ஆகிறதுக்கு முன்னாடி 2 நாளுக்கு முன்னாடியே நாங்க போயிட்டோம். அப்பதான் அவரு வர சொல்லுன்னு சொன்னாரு. அப்ப அந்த அம்மா நானும் இவரும் போய் பார்த்த உடனே அவரு பிஸ்கெட்டு டீயை வர வச்சு எங்களுக்கு கொடுத்தாரு.
ம்.
அப்புறம் நான் அதை சாப்பிட்டுட்டு அப்படியே உக்காந்து தியானம் பண்ணேன் பாரு. அங்கேயே அவர் எதிர்க்கே 1 மணி நேரம் உக்காந்து தியானம் பண்ணோம். அவரும் எழுப்பவே இல்லை, இவர் மட்டும் அங்கேயே உக்காந்து இருந்தாரு.
ம்.
அப்புறம் அவர் கையால இவ்வளோ படங்கள்லாம் கொடுத்தாரு. அதெல்லாம் பத்திரமா வச்சுக்கிறேன் இன்னும்.
ம்.
அதெல்லாம் படம்லாம் அந்த வீட்டில் ரூம்ல அந்த படம்லாம் அவ்வளோ படங்கள் கொடுத்து வரைஞ்சி, அப்ப அவருக்கு தெரியுது இல்ல இந்த Rajeswari Amma இப்படிப்பட்டவங்கன்னு அவருக்கு தெரியுது இல்ல.
ம். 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 ஆமா. ஒரு யோகி அவங்களும். ம்.
அவருக்கு அவர் கையால எனக்கு படங்கள்லாம் கொடுத்தாரு. அதை பத்திரமா எடுத்து வச்சுக்கினேன். அந்த பரஞ்சோதி பாபா இன்னைக்கும் நம்ம வீட்டு.